Spotlight நேயர்களுக்கு வணக்கம். பிரேமலதா பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு போய் ஈசா யோக மையத்துல தியானத்துல போய் உட்கார்ந்து இருக்குது. மகா சிவராத்திரி நடக்கிற அன்னைக்கு சென்னையில இருந்து பறந்து போய் அங்க போக வேண்டிய அவசியம் என்ன? போகாமலே இருந்திருக்கலாம். ஏன்னா கட்சி அந்த அளவுக்கு படு பாதாளத்துக்கு போயிருச்சு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கட்சி படு பாதாளத்துக்கு போயிருச்சு. நீங்க அண்ணா திமுகவை நம்பி பேசிக்கிட்டு இருந்தீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப யாருமே உங்களை சீண்டு வாரட்டு போங்காட்டி தான் நீங்க கடைசியார் சாமியார்கிட்ட போலான்னு போறீங்க. அங்க போறப்போ எப்படி எஸ் வி வேலுமணியுடைய தயவை தேடி போறீங்க நீங்க. இப்ப நீங்க அங்க போய் சாமியாரை தேடி போய் உங்களுக்கு கட்சியில் யாராவது இடம் கொடுக்கறாங்கன்னு சொல்லி எவன் சொன்னானோ தெரியல, அதை புடிச்சுக்கிட்டு போய் அந்த சத்குரு கிட்ட போய் உட்கார்ந்து அப்படியே மனமுருகி வேண்டிட்டு இருக்கிறாங்க. நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, உத்தராட்ச கொட்டை மாலை போட்டுக்கிட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படியே பரிதாபகரமான நிலையில் அங்க இருக்கிறாங்க. எஸ் பி வேலுமணி பக்கத்துல, எல் முருகன் பக்கத்துல என்ன நடந்திருக்கும்னு சொன்னா, வாங்க உங்க மதுரையில வந்து ஒன்னாம் தேதி அன்னைக்கு பாரத பிரதமர் மோடி வர்றாரு, உங்களை சேர்த்து விடுறேன்னு சொல்லி போய் சொல்றதுக்காக அங்க போயிருப்பாங்க. மோடியவோ அமித்ஷாவையோ பார்த்து பேசினா தான் கட்சியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இணைவதற்கு கூட்டு சேர்றதுக்கு வாய்ப்பு. இடையில இருக்கக்கூடிய வேலுமணியோ எல் முருகனையோ போய் நீங்க பார்த்து பண்ணி பிரயோஜனம் கிடையாது. இப்ப நீங்க அங்க போய் சேர்ந்து அவங்க கிட்ட போய் மனமுருகி வேண்டி கோயில்ல போய் வேண்டி இருக்கலாம். அவன் ஒரு போலி சாமியார், அந்த சத்குருங்கிறவன் போலி சாமியார். இது கோயம்புத்தூர் வட்டாரத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க நிறுவனமாகப்பட்டது. அந்த போலி சாமியார்கிட்ட போய் எனக்கு சீட்டு வாங்கி கொடுங்க, எங்க கூட்டணி சேர்த்துங்கன்னு போய் கேட்கறதுக்கு ஒரு கட்சியினுடைய தலைவி போய் அடுத்தவங்க காலில் விழுவுறாங்க. ஒரு கட்சிக்காரங்கால் இப்ப அண்ணா திமுகவோ திமுகவோ தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நயினார் நாகேந்திரன் கிட்டே போய் பேசியிருந்தா கூட ஒரு மரியாதை இருக்கும். நீங்க போய் அவன் காலில் உளுந்து இந்த கலதை கட்டா குட்டிச்சவருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கெட்டு போய் குட்டிச்சவரு மாதிரி இருக்கிற இந்த போலி சாமியார்கிட்ட போய் உட்கார்ந்து நீங்க கூட்டணி பேரம் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு போடுறீங்க. நீங்க மதுரை ஒன்னாம் தேதி அன்னைக்கு மோடி வர்ற அன்னைக்கு உங்களை வந்து கூட்டத்துல மேடையில வந்து கூட்டணி அறிவிச்சு ஏத்துக்க தயாராக தயாராக இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி. அமித்ஷாவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார், மோடியும் ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப அமித்ஷா சொல்றதான் மோடி கேட்பாங்கன்னு சொல்லி பரவலாகி போச்சு. ஆனா அமித்ஷா ஏத்துக்க தயாராக இருந்திருந்தால் நீங்க இந்த காஞ்சிபுரத்துல அங்க மதுராந்தகத்துல நடந்த கூட்டத்துல உங்களுக்கு எப்படியாவது சொல்லி கூட்டிட்டு வாங்க, நான் சமாதானப்படுத்தி பேசுறேன்னு பேசியிருப்பார். ஆனா நீங்க என்ன நிலைப்பாடு எடுத்தீங்கன்னு சொல்லி மதில் மேல் பூனையா இருக்கிற நிலைமை அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. எத்தனை பர்சன்ட் ஓட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு ஒன்னே கால் சதவீத ஓட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எடப்பாடின்னு சொல்லியிருப்பாரு, அங்க நயினார் நாகேந்திரன் சொல்லியிருப்பாங்க, எல் முருகன், அண்ணாமலை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓட்டு வங்கி கம்மி தானுங்க, ஏதோ போன தடவை அண்ணா திமுகவோட சேர்ந்து விருதுநகர்ல நின்று ஏதோ அண்ணா திமுக பலத்துல இவங்க ஓட்டு வாங்கினாங்க, இவங்களுக்குன்னு தமிழ்நாட்டுல சொந்த காலில் ஒரு பலம் கிடையாதுன்னு அடிச்சு ஆணித்தரமா சொன்னதுனாலதான் அதை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நீங்க திரிசங்கு சொர்க்கமாக இப்ப நீங்க தடுமாறிட்டு இருக்கீங்க. பாரதிய ஜனதா வந்து நம்பி போனீங்கன்னா எல்லாம் கெட்டுத்தான் போயிருக்கிறான். பாரதிய ஜனதாவை நம்பி போனவன் பூரா கெட்டி போயிட்டான். நம்ம ஐபிஎஸ் அண்ணாமலை அந்த ஐபிஎஸ் பதவி வேண்டான்னு சொல்லிட்டு நாட்டை திருத்துறேன்னு சொல்லி பாரதிய ஜனதாவில மோடி தான் என் தலைவன், யாரை ஏத்தாலும் ஏத்துக்கலான்னு சொல்லி இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி தற்குறி அவன் இவன் கால் விழுந்தான் கையில் விழுந்தான்னு தேட்டி பிச்சு மானத்தை கெடுத்து கடைசியா அமித்ஷா வந்து அவங்க என்ன சொன்னாங்க, கட்சி தலைவர் பதவி விட்டு நீக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப அண்ணாமலை சீண்டுவாரட்டு கிடக்கிறார். அண்ணாமலையுடைய நிலைமை நீங்க நினைச்சு பார்க்கணும் திருமதி பிரேமலதா அவர்களே. தமிழ்நாட்டுல பிஜேபின்னா அண்ணாமலை தான், அண்ணாமலைனா பிஜேபி தான். அப்படி கட்சியை வளர்த்தின அந்த ஆளை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா உதறி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டார். இப்போ அவங்க மட்டும் இல்ல, நீங்க ஆரம்ப காலகட்டத்துல கே டி ராகவன் ஒருத்தர் இருந்தார். அவரு பிராமணல் ஐயர், அவர் தான் வந்து கட்டி காப்பாத்தாட்டு தான் ஆர் எஸ் எஸ் ஓட தொடர்பு வச்சு உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களையும் வந்து இந்த அண்ணாமலை கொண்டுகிட்டு போய் கேமராவை வச்சு அவ பாலியல் தொல்லையில வந்து பெண்களோட இருக்கிறான்னு போட்டு காமிச்சு அவரை கட்சி தலைமை பதவி விட்டு நீக்கி விட்டாச்சு. அப்புறம் அதுக்கு பின்னால எஸ் வி சேகர் இருந்தார், அவரும் பிராமணால் தான், அவரையும் முடுக்கி விட்டுட்டீங்க. நீங்க யாரு நீங்க கூட வச்சிருந்துருக்கிறீங்க? கௌதமி, கமலஹாசன் கூட இருந்துகிட்டு இருந்த கௌதமி போக்கிடம் புகலிடத்துக்காக பாரதிய ஜனதால வந்து சேர்றதுக்கு வருது. ஆனா அப்படி சேர்றப்ப நீங்க என்ன பண்ணீங்க? அந்த அம்மாவை இருக்கக்கூடிய ஐம்பது கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுக்கிட்டு அந்த அம்மாவை முடுக்கி விட்டுட்டீங்க. காயத்ரி ரகுராம் பாரதிய ஜனதா கட்சியில பேசப்படுதுன்னா அவங்களா தான் இருந்தாங்க, அவங்களையும் முடுக்கி விட்டாச்சு நீங்க. திருச்சி சிவா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மகன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார். அதே கொள்கை ஈடுபாடு புடிச்சு போய் உங்ககிட்ட வந்து சேர்ந்தார் திருச்சி சூர்யா, அவங்களையும் கல்தா கொடுத்து முடுக்கி விட்டுட்டீங்க நீங்க. எல்லாம் போங்க, இவங்கெல்லாம் வந்து கட்சியில பதவியில் இல்லாதவங்க, இந்த விளவங்கோடு எம்எல்ஏ விஜயதாரணி இருக்கு இல்லைங்களா, அது எம்எல்ஏவா இருந்துகிட்டு இருந்தது காங்கிரஸ்ல. மூன்று முறை, ரெண்டு முறையோ மூணு முறையோ அது எம்எல்ஏவா இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு விளவங்கோடுல அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த அந்த விஜயதாரணிய எல் முருகன் கூட்டிட்டு போய் அமித்ஷா, அப்ப அண்ணாமலை வந்து இங்க தலைவரா இருக்கிறார், அண்ணாமலையை உதறி எரிஞ்சிட்டு நீங்க எல் முருகன் பின்னால போங்காட்டி அதுக்கு பின்னாலதான் விஜயதாரணி இருக்கிற இடம் தெரியாம போச்சு. அண்ணாமலையோட போய் சேர்ந்திருந்தா கூட விஜயதாரணிக்கு ஒரு வாழ் வந்து கட்சியில் ஒரு பொறுப்பு போட்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு விஜயதாரணி சாப்டர் க்ளோஸ். இப்ப அடுத்தது எலெக்ஷன்ல இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியாது, இல்ல கூட்டணி கட்சிட்டு கொடுத்துட்டு கூட பிஜேபி ஏமாத்திரும். இப்படி ஏமாத்துற கட்சியில போய் இருந்துகிட்டு நீங்க போய் அவங்களை சேருன்னு சொன்னா உங்களை சேர்த்துவாங்களா? சேர்த்தறக்கு தயாராக இருக்க மாட்டார்கள். நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நீங்க விருப்ப மனு வாங்க போனீங்க, நீங்க யாராவது ஒருத்த நாள் வந்தானா? ஒருத்தன்னு வரல. அதே சமயத்துல இப்ப தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஜி கே வாசன் விருப்ப மனு வாங்கிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்துல வாங்கினாரு. திருவண்ணாமலை கொங்கு மண்டலத்துல மட்டும் ஒரு எட்நூத்தி ஐம்பது விருப்ப மனு வா கொடுத்தாங்க. அதே மாதிரி பாக்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு விருப்ப மனு தமிழ்நாட்டுல அவங்களுக்கு விண்ணப்பங்கள் விநியோகப்பட்டு விட்டது, விநியோகப்பட்டு இருக்குது தமிழ் மாநில காங்கிரஸுக்கு. தமிழ் மாநில காங்கிரஸை கம்பேர் பண்றப்போ உங்களுக்கு ஓட்டு விகிதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன் அவங்களுக்கு விருப்ப மனு வாங்குறதுக்கு அதிகமா வந்தாங்கன்னு சொன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிச்ச ஒரே காரணத்துக்காகத்தான் அவங்களுக்கு கூட்டணி விருப்ப மனு வாங்குற கூட்டம் குவிஞ்சுது. நீங்க ஒருத்தரோடும் கூட்டணியில் இல்லை. அதனால உங்ககிட்ட எப்படி எந்த நம்பிக்கையில வச்சு உங்களை கட்சியில் வந்து ஒருத்தர் ஏறதுக்கு வருவான், விருப்ப மனு வாங்குறதுக்கு வருவான்? உங்க சாப்டர் பிரேமலதாவுடைய சாப்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது ஒரு கூட்டணியில போய் நின்று எல்லாத்தினுடைய எண்ணம் என்ன சொல்றாங்கனாக்க, அண்ணா திமுக தான் உங்களுக்கு உகந்த கட்சி. நீங்க அண்ணா திமுக கிட்ட போய் எடப்பாடி இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர் எங்க முதல்ல எங்க இருந்தாருன்னு சொன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில தான், பிஜேபியில தான் கூட்டணி சேர்த்து எம்பி தேர்தல் சந்திச்சாங்க. தருமபுரியில வந்து சௌமியா அன்புமணி நிறுத்தினாங்க, ஒரு போட்டு வித்தியாசத்தில் தோத்து போயிட்டாங்க. ஆனா இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அப்பனுக்கு மகனுக்கு சண்டை வந்ததுனால அவங்க போய் தேசிய ஜனநாயக கூட்டணி அமித்ஷா கிட்ட போய் சேர போகல. தமிழ்நாட்டுல யாரு முக்கியம்னு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலையில தான் போய் சேர்ந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்புமணி ராமதாஸுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கக்கூடிய சீட்டு தன்னுடைய தொகுப்பிலிருந்து கொடுப்பாங்க, அது உறுதியா இருக்கு. நீங்க அப்படி போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் சேர்ந்து பண்ணியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கட்சியில வாழ்வு இருந்திருக்கும், விருப்பம் நிறைய வாங்கி இருந்திருப்பான். இப்ப எல்லாமே போச்சு. அந்த அளவுக்கு சூழ்நிலை. பிரேமலதா ஒரு கட்சிக்கு தலைவியாக இருந்து கொண்டு போய் பிச்சை எடுக்கிற மாதிரி போய் அடுத்தவங்கிட்ட போய் எனக்கு சீட்டு கொடுங்க, கூட்டணி செய்யுங்க. ஆணவ திமிரு தான் உங்களுக்கு பேச்சுன்னு பேச்சு இருக்கிறீங்களா? கடலூர்ல மாநாட்டை கூட்டி பேசுறீங்க நீங்க.
ரெண்டு திராவிட கட்சியும் எங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நம்பித்தான் இருக்குது. நாங்க எந்த பக்கம் போய் சேர்றோமோ அந்த பக்கம் தான் நாங்க கூட்டணி ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு கருத்தை ஆணித்தரமா சொல்லி தொண்டர்கள் மத்தியில நீங்க கைதட்டு வாங்கிட்டு போனீங்க. நீங்க ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் கூட்டத்தை கூடுனா, ஆனா விருப்பம் மனு வாங்குறதுக்கு ஒத்துரி இல்லை. உங்க பையன் தாய் எட்டு அடி வாஞ்சா குட்டி பதினாறு அடி வாயின்னு விஜய் பிரபாகரனும் அதே கருத்து தான். ரெண்டு திராவிட கட்சியும் நாம் இல்லாத ஒண்ணும் பண்ண முடியாது, நம்மளுடைய வருகை அவர்கள் எதிர்நோக்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லி அங்கேயும் தம்பட்டம் படிச்சாங்க. இப்ப இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. உங்க கட்சியினுடைய நிலைமை யாராவது தேவையில்லாத வந்து கூட்டுனாதான் உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வாழ்வு ஒழிய, இல்லைன்னா வாழ்வுங்கிறது கிடையாது. இப்ப நயினார் நாகேந்திரனை பத்தி வருவோம். நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாருன்னு சொன்னா, விஜய் அவர்களை விஜய் அவர்கள் சேலத்தில் பேசுறப்ப சொல்றாரு, சேலத்தில் நடந்த கூட்டம் மானங்கெட்ட கூட்டம், எல்லாம் இன்னும் அந்த அணியில திருந்துற மாதிரி இல்லை. கட்சி உடைக்கிறான், பெஞ்சை உடைக்கிறான், போலீஸை தள்ளி விடுறான், ஓடுறான், ஒடியாறான், அப்படித்தான் ஒரு கட்டுக்கோப்பு இல்லாத போயிட்டா ஒருத்தன் அந்த சூரஜுங்கிறவன் அவன் நார்த் இந்தியன் வந்து கூட்டத்தை கேட்கறதுக்கு அந்த செத்து போயிட்டான். அவனுக்கு ஏதாவது அஞ்சு லட்சம் கொடுத்தான்னு சொல்றாங்க. அந்த க விடுங்க நீங்க. இப்ப அந்த விஜய் பழையூர் விட்டு வெளிவா, வீட்டை விட்டு வெளிவா, நான் வந்துட்டேன் பாரு நாங்க. உடனே நயினார் நாகேந்திரன் கவுண்டர் அட்டாக் கொடுத்தார். என்னென்ன அட்டாக் கொடுத்தாரு? நீ திரிசா வீட்டுல இருந்து வெளிவாயா அப்படின்னு சொல்லி சொன்னார். நயினார் நாகேந்திரனை சொன்னதுக்கு வானதி சீனிவாசன் எல்லாம் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறாங்க. அதை அண்ணாமலை வருத்தம் தெரிவிக்கிறதுனால அவர் தேர்தல் சமயமா இருக்கங்காட்டி ஒத்துக்கிட்டு போயிட்டார். சரி, நான் ஒரு அடுத்து உங்க மனத்தை புண்பட பேசியிருந்தா அது மன்னிக்கத்தக்கதான்னு சொல்லி நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லி அதை வருத்தத்தை தெரிவிச்சிட்டார். ஆனா அவர் என்ன சொல்லி இருக்கணும் நயினார் நாகேந்திரன், டே நாங்கெல்லாம் குடும்பத்தோட பொண்டாட்டி புள்ள வீட்டோட அரசியல் உட்காந்து கூச்சிக்கிட்டு இருக்கிறோம், நீ பொண்டாட்டிங்கானா புள்ளிங்கானா எல்லாம் கடல் கடந்து கொண்டே ஒரு நாட்டில் விட்டு போட்டு போய் இங்க நீங்க அரசியல் கூச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, நீங்க நீங்க குடும்பத்தோட வாங்கன்னு சொல்லியிருக்கணும். அது ஏதோ வாய் தவறி திரிசா வீட்டுல இருந்து வான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது எப்படி அந்த பிரச்சனை முடிஞ்சுது. இதே பிரச்சனை தேர்தல் இல்லாம இருந்திருந்தா என்ன நடக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அண்ணாதுரை பானுமதி வீட்டுக்கு போனார். பானுமதி வீட்டுக்கு போன சட்டசபையில் ஒரு கேள்வி என்ன கேட்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு புகழ்பெற்ற சினிமா நடிகை வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தொடர்புல இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னப்போ அண்ணாதுரை ஓப்பன் கூட்டத்துல என்ன சொன்னாரு, பானுமதி ஒன்னும் படிதாண்டா பத்தினி இல்ல, அண்ணாதுரை முற்றும் துணிந்த முனிவரும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சார். அப்ப அவளும் விபச்சாரி நானும் விபச்சாரன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப தேர்தல் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்காம இருந்திருந்தா திரிசா நார் நாரா கிழிச்சு தொங்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே. அவங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, யாரோட இருந்தாங்க, எந்த நேரத்தில் இருந்தாங்கன்னு புள்ளி விவரமா போட்டு வெட்ட வெளிச்சத்து கொண்டாந்துருப்பாங்க. இப்ப தேர்தல் நடக்கிறங்கிற காரணத்துக்காகத்தான் திரிசாவுடைய பிரச்சனை அமுக்கி வாசப்படுகிறது. இல்லைனாக்கா அது பிரச்சனை வேறமா இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.